இந்த பொம்மையை பார்த்ததுமே கணிச்சிருப்பீங்க, இந்த பொம்மை இருக்குதுன்னா நம்ம ஒரு திருவிழாவை நெருங்கிக்கிட்டு இருக்கோம் தான் அர்த்தம். எஸ், நம்ம மதுரையோட தெப்ப திருவிழாவோட செலிப்ரேஷனும் ப்ரிப்பரேஷனும் எப்படி இருக்குன்றதான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இது முக்கியமாக வெளியூர்காரவங்களுக்காண்டியே இந்த பதிவுன்னு சொல்லலாம். இதுதான் சின்ன மருது பெரிய மருது சிலை. இது நம்ம தெப்பக்குளத்தோட ஒரு சைடில் இந்த சிலைகள் இருக்கும். இன்னொரு சைடில் பார்த்தீங்கன்னா நம்ம தெப்பக்குளம் மாரியம்மன் கோயில் அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த கோயில் தான். இந்த கோயில் தான் இந்த ஏரியாவுக்கே மெயின். இது வந்து நம்ம தெப்பக்குளத்தில் இன்னொரு சைடு இருக்கும். நல்ல பெரிய கோயில் தான், உள்ளே போனால் நல்லா பெருசாகவே இருக்கும். தெப்பக்குளத்துல இருக்கிறவங்க எல்லாருமே ரொம்ப பரபரப்பா வேலை பார்த்துக்கிட்டு இருக்காங்க. காரணம், நம்ம தெப்பக்குளத்துல தைப்பூச திருவிழா, அதாவது தெப்ப திருவிழா நடக்க போகுது. எனக்கு ஆச்சரியமே என்னன்னா இந்த இடம் இப்படி இருக்கிறது தான். இந்த இடத்துல நம்ம நடந்து போறதுக்கு மட்டும்தான் இடம் இருக்கும். ஏன்னா இப்ப நம்ம தெப்பக்குளம் வந்து ஒரு ஸ்ட்ரீட் ஃபுட்டாவே மாறிடுச்சு. ஃபுல் அண்ட் ஃபுல் கடைகளா இருக்கும். இப்போ இந்த இடத்த பார்த்ததுமே ஒரு ஏழு வருஷம் பின்னாடி போனா எப்படி இருக்குமோ அப்படிதான் தோணுச்சு. ஏன்னா ஏழு வருஷத்துக்கு முன்னாடி கடைகள்லாம் எதுவுமே இருக்காது, தெப்பக்குளம் மட்டும்தான் இருக்கும். அங்கங்க ஒரு ரெண்டு மூணு சுண்டல் கடை இருக்கும், அவ்வளவுதான். இந்த இடத்த இந்த மாதிரி பார்த்து ரொம்ப நாளுக்கு அப்புறம் இந்த இடத்த இந்த மாதிரி பார்க்குறேன். கடைகள் எல்லாத்தையும் ஓரமா நகட்டி வச்சிருந்தாங்க தெப்ப திருவிழாக்காண்டி. ஒரு வழியா தேர் இருக்கிற இடத்த அடைஞ்சாச்சு. தேரோட ப்ரிப்ரேஷன் எப்படி இருக்குன்னு சொல்லி காமிக்கிறேன். தேரை பார்க்க ரசிக்க வரும்போது தான் மேலே அந்த நிலா அழகா வந்துருந்துச்சு. நாளைக்கு வந்து பௌர்ணமி, பௌர்ணமிக்காண்டி நிலா ரெடி ஆகிட்டு இருக்கு. இங்க தெப்பத்தை சுத்தி வர்றதுக்காண்டி தேருமே இங்க ரெடி ஆகிட்டு இருந்துச்சு. இந்த தேருக்குள்ளதான் சாமியை உட்கார வச்சுட்டு இந்த தெப்ப குளத்துல வந்து ஃபுல்லா வலம் வருவாங்க. மூணு தடவை வலம் வருவாங்க. நாளைக்கு காலையில ஒரு தடவை வலம் வருவாங்க, மதியம் ஒரு தடவை வலம் வருவாங்க, சாயந்தரம் ஒரு தடவை வலம் வருவாங்க. அந்த தேருக்கு மேலே பார்த்தீங்கன்னா நம்ம முருகனோட ஃபோட்டோவை நல்லா பெருசாகவே வச்சிருந்தாங்க. பார்க்கறதுக்கே ரொம்ப அழகா இருந்துச்சு. ப்ரிப்பரேஷன்ஸ்லாம் போய்கிட்டு இருந்துச்சு. இந்த தேரை வந்து டெக்கரேட் பண்ணணும் இல்லையா, நாளைக்கு இன்னும் வேற மாதிரி டெக்கரேட் பண்ணியிருப்பாங்க, சூப்பராக இருக்கும். இந்த வருஷம் என்னமோ டெக்கரேஷனுக்கு வந்து இன்னும் கொஞ்சம் டைம் எடுக்கிறாங்களோ அப்படின்ற மாதிரி இருந்துச்சு. ஏன்னா போன வருஷம்லாம் இந்நேரம் டெக்கரேஷன் வந்து முக்கால்வாசி முடிஞ்சே இருந்துச்சு. இப்போ வந்து இன்னும் டெக்கரேஷன் பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. இதுதான் அந்த தேரை இருக்கிற கயறு. இதை வச்சு தான் எல்லாருமே இழுப்பாங்க. இந்த தெப்பத்துல தான் இந்த தேர் வந்து மொத்தம் மூணு தடவை சுற்றி வரும். பார்க்கறதுக்கு ரொம்பவே அழகா இருக்கும். இதை வந்து ஜனங்கள் எல்லாருமே சேர்ந்து தான் இந்த தேரையே இழுப்பாங்க. பொதுவாகவே வருஷா வருஷம் இந்த தேரோட டெக்கரேஷன் பார்க்கறதுக்கு மக்கள் கூட்டம் வந்துருவாங்க. அதே மாதிரி தான் இந்த வருஷமும் நான் வந்திருந்தேன். இங்கே பார்க்கும்போது தான் நம்மளோட ஃபாரினர்ஸுமே நம்ம ஊரோட கலாச்சாரம்லாம் எப்படி இருக்குன்னு சொல்லி பார்க்கறதுக்கு அவங்களும் வந்து பார்த்து ரசிச்சு போயிட்டு இருந்தாங்க. அவங்களையும் பார்த்தேன். பொதுவாகவே தெப்பக்குளத்துல வந்து தண்ணி நிரம்பிருச்சுன்னா யாரையுமே அலோவ் பண்ண மாட்டாங்க. இந்த வாட்டியுமே அலோவ் பண்ணல. அவங்க டெக்கரேஷன்ஸ் பண்றதுக்காண்டி கொஞ்சம் கதவு திறந்து வச்சிருந்தாங்களா, அந்த கேப்ல தான் நானுமே நுழைஞ்சேன். தெப்பக்குளத்துல தண்ணியை நெப்பிட்டாங்கன்னாலுமே யாரையுமே உள்ள அலோவ் பண்ண மாட்டாங்க. இப்போ ஒரு மூணு வருஷமா தான் தெப்பக்குளத்துல எனி டைம் தண்ணி நெப்புற மாதிரி வச்சிருக்காங்க. இதுக்கு முன்னாடி எல்லாம் தெப்பக்குளத்துல வந்து தண்ணி வருஷத்துல ஒரு தடவை தான் திறந்து விடுவாங்க. அது ஒரு மூணு மாசத்துல வத்தி போயிடும். மித்த நேரத்துலலாம் இது ஒரு கிரிக்கெட் கிரவுண்டா தான் யூஸ் ஆயிருக்கு. எல்லாருமே இங்க வந்து கிரிக்கெட் தான் விளையாடுவாங்க. நாங்களும் விளையாண்டுருக்கோம். இது வந்து தெப்பக்குளத்துக்குள்ள நடுவுல இருக்கிற ஒரு கோயில். இதுக்குள்ளேயுமே ஒரு சாமி இருக்கும். அங்கேயும் போய் அர்ச்சகர் போய் சாமிக்கு பூஜை எல்லாம் பண்ணிட்டு வருவாங்க. நாங்க இதெல்லாம் பார்த்து முடிக்கும் போது இந்த சைட்ல பார்த்தோம்னா நம்மளோட மிட்டாய் தாத்தா இருந்தாரு. இவரெல்லாம் பார்த்து பல வருஷம் ஆச்சுன்னு சொல்லி பார்த்த உடனே அங்கிருந்து கிளம்ப மனசு வரல. சரி இவர்கிட்ட மிட்டாய் வாங்கி சாப்பிடுவோமேன்னு சொல்லி கேட்டதுக்கு வாட்ச் இதை மாதிரி கட்டுறியாப்பான்னு கேட்டதுக்கு இல்லை இல்லை வேணாம், எனக்கு குருவி வேணும்னு சொன்னோன்னே இந்த தாத்தாவுமே குருவி செஞ்சு கொடுத்துட்டாங்க. குருவியுமே எப்படி செஞ்சு கொடுத்தாங்கன்னா டபுள் கலராக ஃப்ரண்ட்ல வந்து பிங்க் வித் ஒயிட்ல டூவல் கலர்லையுமே இன்னொரு சைடு வந்து வெறும் ஒயிட் கலர்ல பிளைனாக செஞ்சு கொடுத்துருந்தாங்க. இவரை பார்த்தனுமே நான்லாம் வந்து என் கையில் வாட்சு மீசை அது மாதிரிலாம் கட்டியிருக்கேன். இப்போ வந்து அப்டேட் ஆகி குருவிக்கு மாறிட்டாங்க பாப்பா. என் பாப்பாவுக்கு நான் குருவி வாங்கி கொடுத்தோன்னே இன்னொரு குட்டியுமே வந்து வாட்சை வாங்கிட்டு அதுக்கு வந்து காம்ப்ளிமெண்ட்ரியா பார்த்தீங்கன்னா மீசையும் வச்சு விட்டாரு. பார்க்கறதுக்கே ரொம்ப அழகா இருந்துச்சு. நான் சின்ன பிள்ளையில எப்படி இருந்தோனோ அதெல்லாம் இப்பயும் பார்க்கும்போது உண்மையிலே ரொம்ப சந்தோஷமா இருந்துச்சு. நான் மட்டும் இல்லை, இவரை பார்த்தாலே பல எயிட்டிஸ் நைன்டிஸ் எல்லாருமே நிறைய மெமரிஸ் வரும். இந்த மாதிரி ஜவ்வு மிட்டாயெல்லாம் நெக்ஸ்ட் இன்னொரு அஞ்சு வருஷம் பத்து வருஷத்துக்கு அப்புறம் இருக்குமான்னு தெரியல. ஒரு வேளை இருந்துச்சுன்னா ரொம்ப சந்தோஷம். நெக்ஸ்ட் எங்களுக்கு கொஞ்சம் ஒர்க் இருந்துச்சு, போயிட்டோம். போயிட்டு ரிட்டர்ன் வந்து பார்க்கும்போது ஃபுல்லாக லைட்டிங்ஸாக இருந்துச்சு. பார்க்கறதுக்கே செம்மையாக இருந்துச்சு. அப்போ பார்த்தா இன்னொரு பொம்மை இருந்துச்சு. இந்த பொம்மையை பார்த்தீங்கன்னா இன்னும் அப்டேட்டடாக இருந்துச்சு. சூப்பராக ட்ரெஸ்ஸு போட்டு தலப்பா கட்டி பக்காவாக இருந்துச்சு. தலையெல்லாம் கூட ஆட்டிக்கிட்டு இருந்துச்சு. அதையும் விடாமல் அதோடையும் கொஞ்சம் செல்ஃபி வீடியோ எல்லாத்தையும் எடுத்தாச்சு. இப்போ நம்ம தெப்பக்குளம் பார்க்கும்போது சும்மா லைட்டில் ஜொலிச்சுக்கிட்டு இருந்துச்சு. நம்ம தேரும் ஈக்குவலாக சூப்பராக ரெடி ஆகிட்டு இருந்துச்சு. இந்த மதுரையில் இருக்கிற இந்த தெப்பக்குளம் தான் ஏசியாலே நம்பர் ஒன் பிக்கஸ்ட் தெப்பக்குளம். ஸோ இந்த தெப்பக்குளத்தில் நடக்கிற திருவிழானா சும்மாவா? ஸோ நாளைக்கு தெப்ப திருவிழாவில் சந்திப்போம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிக்கோங்க, சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. டாடா, பை.